அதனுடைய பதினைந்து பதினாறு வசனங்களை வாசிக்கலாம் ஒரு விசை கூட சாயங்காலம் ஆன போது நேரமும் ஆயிற்று ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள் அவர்களை நோக்கி அவர்களை நோக்கி அவர்கள் போக வேண்டுவதில்லை அவர்கள் போக வேண்டுவது அவங்களை அனுப்ப மாட்டே ஆமே இது இப்படி சொல்ல விரும்புகிறேன் தாமதமானாலும் செய்ய வேண்டியதை செய்யாமல் கர்த்தர் வெறுமையாய் அனுப்ப மாட்டா செய்ய வேண்டியதை செய்யாமல் சத்தம் ஆமேன்னு சொல்லுக பார்க்கலாம் ஆமேன் அப்படின்னா நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன் இந்த வனாந்திரத்துல நம்ம போலாம் நினைச்சாலும் கர்த்தர் போகாம பிடிச்சு வச்சிருக்கிறார்னா நம் எதிர்பார்க்காத ஏதோ ஒன்றை கர்த்தர் அங்கே நமக்காக செய்ய போகிறார் என்ற அர்த்தம் இப்போ டைம் ஆனதுக்கு அப்புறம் ஜனங்க ஏன் வனாந்திரத்தை விட்டு போகல அப்படின்னு கேட்டா என்ன தெரியுமா இதுல தெரியுது அவர் போக விடல சீசியர்கள் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க ஆண்டவர் எப்படியாவது அனுப்பி விடுங்கப்பா இல்ல இல்ல முடியாது அந்த இடத்தில் வரும்போது பன்னிரண்டு சிலர்களும் வந்து நிக்கிறாங்க செயின்ட் பீட்டர் உட்பட எல்லா சைன்ஸும் வந்து நிக்கிறாங்க ஆமா வந்து நின்று அண்டு வரே அவளை அனுப்பிவிடும் பேசாம சத்தம் விடாத உனக்கு எதாவது தெரியுமா ஆம நீ வா அந்த மேட்ரை பேத சொல்லி சொல்லியிருந்தா எப்படியா இருக்கும் பிள்ளைங்க அப்பதை எடுத்து இந்த மேட்டரை வேற ஏதாவது வேற யார் மூலமா சொல்லியிருந்தாலும் அந்த நமக்கு அடிச்சுட்டு போயிருக்கும் சில மேட்டரை வந்து அவர் தான் டீல் பண்ணியிருப்பாரு பிள்ளைகள அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டி நாய்க்குட்டின்னு தான் சொன்னார் ரெண்டு கடி அவ்வளவுதான் வேற யாருகிட்ட சொல்லியிருந்தாலும் டீலிங் வேற அவர் சில விஷயத்தை அவர் தான் ஹேண்டில் பண்ணுவார் இதை வந்து வேற யாருக்கும் ஹேண்டில் பண்ண தெரியாது அன்று இவளை அனுப்பி விடும் அவ வந்து அவள் அனுப்பி விடுங்க அவன் மேல இருக்கிற பாசத்துல இல்ல அவளுடைய தொந்தரவு தாங்க முடியாம ஆண்டவருக்கு என்ன பிடிச்சிருக்கு இந்த பிடிச்சிருக்கு பிடிக்காது ஆண்டவருக்கு இந்த தொந்தரவு பிடிக்கும் அதனால எங்களை விட்டுருங்க ஆண்டவருக்கு தொந்தரவு தான் பிடிக்கும் விட மாட்டார் ஆமாம் ஒரு ஒரு ஜ ஜ குறித்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவார்ல ஒரு சிநேகிதன் இரவு நேரத்துல போய் சிநேகிதன் விட்டு கதவை என்ன செய்யறான் சட்றான் அந்த கதவு பக்கத்துல பிடிச்சி வச்சிருந்தாரு பாத்தீங்களா எப்படி பிடிச்சி வச்சிருந்தாரு தெரியும் இப்போ எனக்கு தரக்கூடாது அப்படின்ட்டார் அவர் இல்லைன்னு சொல்லியிருந்தா மேட்டரு முடிஞ்சிருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு இப்போ தரவும் மாட்டேங்குறாரு பிடிச்சி வைக்கிறார் நம்மள இப்படி தான் பிடிச்சி வச்சிருக்கிறார் ஒண்ணு ஒரேடியா அடியா தர மாட்டேன்னு சொல்லுங்க ஆ சொல்ல மாட்டேன் அப்ப விடுங்க அதை விட மாட்டேன் அப்படி பிடித்து வைக்கப்பட்டவர்களுக்காக ஸ்தோத்திரம் அவங்க லைஃப்ல ஒரு திருப்திய கத்தர் நல்ல கரங்களை சற்றி ஆண்டவரால் அப்படி பிடிச்சு வைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்றவங்க இப்ப மட்டும் இப்ப மட்டும் ஈவினிங் ஆகுது சீஷர்கள் சொல்றபடி கேட்டு ஆண்டவர் எழும்பி சென்று வாருங்கள் எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னா அவங்க போயிருப்பாங்களா போயிருக்க மாட்டாங்களா போயிருப்பாங்க ஆனா போக விட மாட்டேங்கிறார் சில மனாந்திரத்துல வந்து பயில் காட்டி அழைத்தது பிடிச்சு வைக்கிறார் அப்படிலாம் அனுப்ப மாட்டேன் எலிசா தீர்க்கதரிசி சூனேம் நாட்டுக்கு போகும்போது அங்கே இருந்துக்கிற ஒரு ஸ்திரீ அவரை கூட்டு பணிவிடை செய்கிறார் அந்த வீட்டுல அவளுடைய வீட்டுல மேல ஒரு ரூம் கட்டி எலிசா கொடுக்கிறாள் எலிசா போய் அங்க வீட்டுல ரிலாக்ஸ் பண்ணும் போது கேஆசிய கூட்டு கேட்கிறாரு ஆஹ் இவளுக்கு இவளுக்கு எதாவது பண்ணணுமே அவளை கூடு அப்படின்னு உடனே அவங்கிறான் அவ வந்து நிக்கிறான் என்னம் அவனுக்கு எதா எதா பண்ணணுமா ராஜா கிட்ட ஏதாவது பேசணுமா ஒன்னும் வேண்டாயா ஒண்ணும் வேண்டாயா ஒண்ணு வேண்டாயா சொல்லிட்டு போயிட்டான் போகும்போது கேஆசிய பார்த்து இவளுக்கு என்ன இவளுக்கு குழந்தை இல்லை திருப்பி கூடு திரும்பி கூட்டு வாசற்படியில் வந்து நிற்கிறார் போனவள கூட்டு கொண்டு வந்து வாசற்படியில் நிக்க வச்சிருக்கிறார் போக விடல எங்களை விட்டா போதும் ஆண்டவர் எங்களை இப்படியே விட்டா போதும் நம்ம சொல்ற விடமாட்டேங்கிறார கூப்பிட்டு நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறார் ஏன் அவருக்கு ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு செய்யணும் ஹாலலூயா ചില ഇടത്തിൽ അവർ തന്നെ പിടിച്ച് വെച്ചു മൺ എമേ ബുധവാടറ

அவங்க சொல்றாங்க ஆண்டவர் பேர் விட்டுருங்க ஆண்டு அவர் பிடிச்சு வைக்கிறாரு வாசல்பாடியில நின்று அவன் ஏன் தட்டிட்டு இருக்கிறானா அவன்கிட்ட கேட்டு சொன்னவரை என்னை தட்ட வச்சிட்டு இருக்கிறாரு நான் த தர மாட்டேன்னு ஒரு வார்த்தையில சொன்னா என்ன இல்லப்பா அவருக்கு தரணும்னு மனசுல இருக்கு ஆனா எப்ப தருவாருன்னு தெரியாது அவர் தரது வர்ற நான் தட்டிட்டு இருப்பேன் இந்த பட்டணத்திலிருந்து வனாந்திரத்துல கொண்டு வந்து இங்க எனக்கு ஏதோ செய்ய எந்த வலது கரத்தை உயர்த்துங்க அப்படியே விசுவாசத்தோடு சொல்லுங்க இந்த சிச்சுவேஷன்ல கத்தர் நான் திருப்தி ஆகும்படி ஏதோ ஒன்றை செய்ய போகிறான் என்னை திருப்திப்படுத்தும் விசுவாசத்தோடு அப்படி கைகளை உயர்த்தி அப்படியே சொல்லுங்க இப்ப இருக்கிற சூழ்நிலையில இப்ப இருக்கிற சூழ்நிலையில இது கர்த்தர் பிடித்து வைத்திருக்கிறார் கர்த்தர் பிடித்து வைத்திருக்கிறார் நான் திருப்தி அடையும்படி நான் மீதம் எடுக்கும்படி என் வாழ்க்கையில் நிறைவு உண்டாகும்படி கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்ய போகிறார் ஏதோ ஒன்றை செய்ய போகிறார் இந்த சீசர்கள் வந்து என்ன சொல்றாங்க நேரம் அதிகமாகிறது ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார் அப்போ என்றார்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வனாந்திரத்துல என்ன இல்ல போஜனம் இல்ல ஆனா கர்த்தர் என்ன செய்கிறார் பிடிச்சு வைக்கிறார் அப்போ ஏன் மனசு சொல்லுது இங்க போனா எனக்கு என்ன கிடைக்கும் போஜனம் கிடைக்கும் கர்த்தர் என்ன செய்கிறார் அங்க போகட மாட்டேங்கிறார் ஏன் மனசு சொல்லுது இங்க போனா இந்த வேலை கிடைச்சா நான் செட்டில் ஆயிடுவேன் இந்த இடத்துல போனா எனக்கு வாழ்க்கை கிடைக்கும் இங்க போனா எனக்கு போஜனம் கிடைக்கும் நான் எங்க எங்க எங்கன்னு சொல்றேனோ அங்க எல்லாமே டோர் போட்டுட்டு இருக்கிறா அப்ப என் வாழ்க்கையில நிறைய வாசல் அடைச்சது காரணமே என் வாயா ஆண்டவரை ஏன் வாயால நீ கேட்ட நீ பேசாம ஆண்டவரை ஏதாவது தாங்கன்னு கேட்டிருந்தா அவரை வச்சுட்டு ஆண்டவரை எங்களை அனுப்பி விட்டீங்கன்னா நாங்க கிராமத்துல போய் ஆமை அவங்க எங்க இருந்து வந்தாங்க பட்டணத்துல இருந்து இப்போ எங்க வந்திருக்கிறாங்க மனாந்திர மணாந்திர இப்போ எங்க போனா போது எங்களுக்கு எங்க கிராமத்துக்கு போனாலே போதா ஆண்டவர் எங்களுக்கு திரும்ப பட்டணம் எல்லாம் வேண்டாம் ஆல்யா ஆமை கத்தரு காத்துருக்கிறவர்கள் புது பல் நடைந்து பறப்பார்கள் ஆண்டவர் அப்படிதான் வந்தாண்டவருப்பேன் எனக்கு எழும்பி நடந்தாலே போதாண்டவர் நான் பறக்கல்லாம் கேட்க மாட்டேன் ஆமை ஓடுவார்கள் வேண்டாம்

உங்க வாழ்க்கையில இந்த சூழ்நிலையில இது நடக்க சாத்தியமே இல்லை என்று எதை நினைக்கிறீங்களோ விசுவாசிக்கிறவங்க மட்டும் எது நடக்காது நினைச்சீங்களோ எது நடக்காது நினைச்சீங்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல அதை கட்ட நடப்பித்து இந்த மனாந்திரத்தை தாண்ட வைக்க போகிறான் இந்த மனாந்திரத்தை தாண்ட வைக்க போகிறான் நல்ல கரங்களை சாட்டி கொஞ்சம் பிரைஸ் பண்ணுங்க இது நிலத்தினாலும் மல்ல மரக்கிரமத்தினாலும் மல்ல தேவனுடைய ஆவியினாலேயே எது நடக்காது எது இங்கே நடக்காது நினச்சீங்களோ சில முள்ளங்களோடு இந்த வார்த்தை தீர்க்கும் தருசிரமாய் மறப்பண்டு வருகிறதே ஆவியில உணருகிறேன் சர மல கர லாமா சீச நீங்க எது நடக்காது நடச்சீங்களோ அலலூயா மரண்ட நிலத்தை நீரே <laughs> சரலாந்த <laughs> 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 மக்களியனரே இப்படி ஒரு சிச்சுவேஷன்ல இது நடக்க வாய்ப்பில்லை அப்படி ஏதாவது நீங்க நினைக்கிறீங்களா டலத்தினாலும் அல்ல இந்த வசனத்தை நீங்க நல்லா எழுதி வச்சு படிச்சிருங்க நிலத்தினாலும் அல்ல ஏன்னா ஒன்னாம் தேதி காலையில ஆவியானவர் பேசிட்டார் ஆமா நிறைய பலத்தினால முடியாத காரியத்தில நான் செஞ்சு தர போறேன் ஆமே நாமே நாமே கால லோயா கால லோயா அதை நான் பர்சனலாவும் எடுத்துட்டேன் குடும்பத்துக்காகவும் எடுத்துட்டேன் சபைக்காகவும் எடுத்துட்டேன் ஆமே இந்த நாளில இந்த வார்த்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன் இந்த நீங்க விசுவாசத்தோடு இந்த இடத்துல இது சாத்தியம் இல்லை இங்க இருந்து எங்களை அனுப்பிட்டீங்கன்னா நாங்க எப்படியாவது இல்ல இல்ல நீ சாத்தியம் இல்லன்னு அவரை வச்சுட்டு சொல்லிட்ட பாரு இது அவரால தாங்க முடியல இதை சாத்தியமாக்கிட்டு உன்னை அனுப்புவோம் இத சாத்தியமாக்கிட்டு ஆல லோயா ஆல லோயா இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறது வரைக்கும் என்னால கடனை செட்டில் பண்ண முடியாது என்ன நீங்க அங்க அனுப்பிட்டீங்கன்னா நான் போய் சம்பாதிச்சு செட்டில் பண்ணுவேன் சிலரை கத்த உட்கார வச்சு செட்டில் பண்ணிட்டு அனுப்புவா செட்டில் பண்ணிட்டு ஆண்டவரை வச்சுட்டு சிச்சுவேஷனை பெருசா பேசிட்டு உன்ன உட்கார வச்சு செட்டில் பண்ணிட்டு அனுப்புவா அனுப்ப மாட்டேன்னு சொல்லல உன்னை அனுப்புவா நாளைக்கு நீ சொல்ல கூடாது சோதோமின் ராஜா என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கினான் என்று நீ சொல்ல கத்த விட மாட்டா ஆமேன் ஆண்டவர் ஆண்டவர் சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும் அது வெறும் ஒரு மாசத்துக்கு தந்த வார்த்தை கிடையாது தேவ பிள்ளைங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இப்ப தெரியுதா இப்ப தெரியுதா சில டோரை ஏன் க்ளோஸ் பண்ணி ஒன்னு உட்கார வச்சிருக்கிறார் நீ நினைச்சிட்ட இதுல இருக்கிறது வரைக்கும் என் காரியத்தை செட்டில் பண்ண முடியாது இதுல உட்கார வச்சு ஜீசஸ் ஜீசஸ் அடுத்த ரெண்டு காரியத்தை வேகமா சொல்லி முடிக்கிற கைகள் குறுகவில்லை அவருடைய கைகள் குறுகவில்லை இதே பணாந்திரத்தில் கத்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் பதிமூன்றாவது திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுகி அவர்கள் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் அவர் என்ன பண்றாரு சுகம் கொடுக்கிறார் அவர்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க போஜனம் வாங்க ஜனங்களை அனுப்பிவிடும் அப்போது மக்கள் எப்படி பார்க்குறாங்க இயேசுவுக்கு என்னதான் கொடுக்க முடியும் என்ன கொடுக்க முடியாது நம்ம நம்ம கூட அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம் எல்லா காரியத்தையும் செபத்துல வைக்கிறோமா வைக்க மாட்டேங்கிறோம் ஏன் வைக்க மாட்டேங்கிறோம் நம்ம செட் பண்ணி வச்சிடணும் ஆண்டவருக்கு இதுதான் செய்ய முடியுது செய்ய முடியாது ஆமை எனக்கு சுகம் தந்த தேவனுக்கு என்னை போஷிக்க முடியும் என்னை போஷித்த தேவனுக்கு என்னை வழிநடத்த முடியும் என்னை வழிநடத்துகிற தேவனுக்கு என்னை பாதுகாக்க முடியும் என்னை பாதுகாக்கிற தேவனுக்கு என்னை வளர்க்க முடியும் என்னை வளர்த்த தேவனுக்கு என்னை ஆளாக்க முடியும் என்னை ஆளாக்கின தேவனுக்கு உயர்ந்த இடத்தில் என்ன ஏறி வர பண்ண முடியும் உயர்ந்த இடத்தில் ஏறி வர பண்ணின என் தேவனுக்கு மைய கொண்டு போய் நிறுத்த முடியும் இந்த தேவன் என்ன உள்ள சதா காலமும் காலம் லூயா நம்ம அவர் அவர் என்ன பண்ணிட்டாரு சுகத்தை கொடுத்துட்டார் அதனால என்ன பண்ண மாட்டாரு அதிகாரத்தில் ஆண்டுவர் ஏழாவது வசனம் கத்தரி நாவி குறுகி இருக்கிறதோ அடுத்த வார்த்தை அவருடைய கிரியைகள் எவ்வளவுதானோ நம்ம வந்து லிமிட் பண்றோம் இது செய்வார் இது செய்ய மாட்டார் இல்ல தேவரீர் எதை செய்ய வல்லவர் ஆஹ் எல்லாரும் சொல்லுங்க செய்யும் எல்லாமே செய்ய வல்லவர் ஆலோ லூயா எகித்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவர் சிவந்த சமுத்திரத்திலிருந்து வெளியே கொண்டு வருவார் சிவந்த சமுத்திரத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவர் பிளந்து வெளியே கொண்டு வருவார் யோர்தானை பிளந்து வெளியே கொண்டு வந்தவர் முன்னே கொண்டு செல்வார் எரிகோவை தகர்த்து கொண்டு சென்றவர் கானானை சுதந்திரிக்க வைப்பார் அது போலதான் அது போலதான் செஞ்சிட்டு இல்ல இப்ப என்ன பார்த்துட்டாங்க தெரியுமா சுகத்தை பார்த்துட்டாங்க இன்னொன்னு பார்க்கல அவ்வளவுதான் இதே வனாந்திரத்துல இருக்கிறோம் எதுவுமே செய்யாம இல்ல ஏதோ ஒண்ணு கத்த செஞ்சு நம்மள உட்கார வச்சிருக்கிறான் ஆமா இத செஞ்சுட்டார்ல சுகம் தந்துட்டார்ல நிக்க வச்சிட்டார்ல திருப்தியும் ஆக்குவா அவர் கொடுக்க வாங்கணும் அல்லவா அவர் கரத்தை திறந்து திருப்தியும் ஆக்குவார் சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அவருடைய கைகள் குறுகவில்லை ஆமே ஏன் சுகம் சுகம் பெற வரும்போது ஆண்டவரே இவங்க எல்லாம் வியாதேசர்லாம் இருக்கிறாங்க ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புங்கன்னு சொல்லல பேதர்வே அந்த விஷயத்துல நீங்க எல்லாம் நம்புறீங்க ஆனா போஜன விஷயத்துல ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க பல நேரத்தில் ஒரு காரியத்தில் நம்புறோம் ஆண்டவரை இன்னொரு காரியத்தில் ஏன் நம்ப மாட்டேங்கிறோம் நமக்கு ஒத்தாசை பருவதங்களில் இருந்தல்ல நமக்கு ஒத்தாசை வானத்தே போவியும் சில விஷயத்துல நம்புறோம் இந்த விஷயத்த ஜெபத்துல வச்சா கிடைக்கும் ஆனா அப்படியே எல்லா விஷயத்தையும் நம்ப மாட்டேங்கிறோம் கத்துடைய கிரியைகள் இவைகள் தானோ அதனாலதான் ஆண்டவர் அதோ அதெல்லாம் போக முடியாது அவங்கள அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டாரு ஆண்டவரை போ நீங்க அனுப்பவே மாட்டீங்களா நான் அனுப்பும் போது அவங்க இந்த மனாந்திரத்திலிருந்து புலம்பிட்டு போக மாட்டாங்க துதிஷ்டே போவாங்க ஓசியா ரெண்டு மனாந்திரத்துல நான் அவளை பாட வைப்பேன் அவ்விடத்துல இருந்து அவளுக்குரிய திராட்சை தோட்டத்தை நான் கொடுப்பேன் எத்தனை பேர் விசுவாசத்துல பார்க்க ஆரம்பிக்கிறீங்க இன்னைக்கு நீங்க இருக்கிற சுச்சுவேஷன்ல இருந்து உங்களை வெளியே கொண்டு வரும் போது நீங்க புலம்பிட்டு வர மாட்டீங்க நீங்க திருப்தி அடைந்து ஆமே ஐந்தாவது ஒப்புவித்து நோக்கி இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா இந்த அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனே அவர் கையில கொடுக்கிறாங்க பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்கள் அப்பொழுது அவர் ஜனங்களை புள்ளி மேல் பந்தி இருக்க கட்டளையிட்டு அந்த ஐந்து அப்பங்களையும் அந்த இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து இயேசு என்ன பண்ணுகிறா தெரியுமா வானத்தை அண்ணாந்து பார்க்கும் போது இந்த சீஷர்களும் அத்தனை ஜனங்களும் யாரை பார்த்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா இயேசுவின் கையை பார்த்துட்டு இருக்கிறாங்க ஏன்னா அவங்க கொடுத்ததெல்லாம் எங்க இருக்கு இயேசுவின் கைகள்ல இருக்கிறது அந்த கைதான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றை முடியும் வேலைக்காருடைய கண்கள் தங்கள் எச்சோமா ஆண்களின் கரத்தை நோக்கி இருக்குமா போல் நீங்க சரண்டர் பண்ணுங்க ஒப்புவீங்க பவுல் சொல்லுகிறார் நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அன்னாள் வரை உங்களை உங்களுக்குண்டான யாவற்றையும் பாருங்கள் ஆமேன் ஆப்ரகாம் ஈசக்கை ஒப்புவித்தார் அல்லவா தலைமுறையை ஒப்புவீங்க பிள்ளைகளுக்கான காரியத்தை குறித்து ரொம்ப அங்கலாய்க்கிறீங்களா அவர் கையில ஒப்பு கொடுங்க அவர் சித்தம் நம்ம நினைக்கிறத விட பெஸ்டா இருக்கும் ஒப்புவித்து ஆம்பரகாம் பலிபீடத்துல பிள்ளைய வச்சுட்டு கண்களை ஏறெடுத்து பார்த்தா அதன் பிறகு நடந்த சம்பவம் என்ன தெரியுமா இந்த காரியங்கள் நடந்த பிறகு ஒருத்த வந்து ஒரு செய்தி சொல்லுகிறான் என்ன செய்தி சொல்லுகிறார் பிறந்திருக்கிறாள் ரெபேக்கால் என்பது ஈசாக்குக்கான நன்மை தலைமுறையை ஒப்புவித்து பாருங்கள் தலைமுறைக்கான நன்மை பிறப்பிக்கப்பட்ட செய்தி உங்க காதுகளிலே வந்து கேட்கும் ஒப்புவித்து நோக்கி உங்க லைஃப சரண்டர் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவர் கையில கொடுங்க அவர் கையில கொடுத்து ஆமே அப்படியே நோக்கி இருங்க அந்த கரம் என்ன செய்கிறது அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து என்னதின் அர்த்தம் அவர் ஒப்பு அவர் கையில கொடுத்த ஒப்பு வைத்ததுல ஒண்ணு கூட மிஸ் ஆகாது நீங்க அஞ்சு அப்பம் கொடுத்தீங்கன்னா அஞ்சையும் எடுப்பா ரெண்டு மீன்களை கொடுத்த ரெண்டும் எடுப்பா உங்க தலைமுறைய மொத்தமா கொடுங்க அவர் கையில இருக்கும் அவர் கையில இருக்கும் அவர் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை விட்டு சீஷர்களுக்கு கொடுத்தார் சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள் எல்லாரும் அடுத்த வசனம் எல்லாரும் எல்லாரும் அந்த வார்த்தைய எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் நீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள் அடைந்தார்கள் எடுத்தார்கள் இப்போ இயேசு என்ன செய்கிறார் தெரியுமா எப்படி நிறைவா போயிருப்பாங்க தெரியுமா நிறைவா போயிருப்பாங்க இப்படி மட்டும் அனுப்பாம இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க பட்டணத்துல இருந்து மனாந்திரத்துல வந்தோம் ஆமே மோவாபுக்கு போனா ஒருத்தி போயிட்டு வரும்போது என்ன சொன்னா தெரியுமா நிறை உள்ளவனாய் போனேன் குறை இப்படி இயேசுவனிடத்தில் வந்த ஒருவரையும் கற்றல் சொல்ல வைக்கவே ஆமே அவரோடு இருக்கிறோம் சந்தோஷப்படுங்க